ஸ்காட் பொறியியல் கல்லூரியினுடைய இறுதியாண்டு மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு பணி நியமன ஆணைகள் வழங்குகின்ற ஒரு விழா இன்று நடைபெறுகிறது. நூறு சதவீத வேலைவாய்ப்பு பணி பெற்று பெற்றிருக்கிறாங்க. அந்த இது வந்து இதை வந்து ஒரு ஜூபிலண்ட் டேன்னு சொல்லி இன்றைக்கு நம்ம கொண்டாடுறோம். ஒரு வெற்றியின் நாள் என்று சொல்லி ஒரு ஸ்தாபனத்தை ஆரம்பிக்கிற பொழுதே நாங்கள் வந்து பிள்ளைகளுக்கு அவ்வளோ பேருக்கும் வேலை கிடைக்கணுங்கிறது தான் எங்களுடைய மெயினான ஒப்ஜெக்டிவ். அதன்படி இந்த கல்லூரியானது அதை சக்சீட் பண்ணியிருக்கு. ஸ்காட் பொறியியல் கல்லூரி தென் தமிழகத்தில் ஒரு முக்கியமான ஒரு கல்லூரியாக, அதிலும் முக்கியமாக பிளேஸ்மெண்ட் வேலைவாய்ப்பு பணி பெற்றுத் தருவதில் முதன்மை இடம் பெறக்கூடிய அளவில் இந்த கல்லூரி சக்சீட் பண்ணியிருக்கு. இன்றைக்கு அவ்வளவு மாணவர்களுக்கும் இன்றைக்கு அந்த பணி நியமன ஆணை வழங்குகிற விழாவை நாங்கள் வந்து ஜூபிலண்ட் டேன்னு சொல்லி கொண்டாடுகிறோம். இன்றைக்கு இதை சேரன்மகாதேவி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் வெற்றி திருநாளான ஜூபிலண்ட் விழாவிற்கு வருகின்றுள்ள பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், சேனல் நண்பர்கள், சோசியல் மீடியா நண்பர்களுக்கு வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தென் தமிழகத்தில் தலை தலை சிறந்த சேரன் மகாதேவி ஸ்காட் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாவது கல்வி ஆண்டின் இறுதி ஆண்டு படிக்கும் மாணவ மாணவியருக்கு பன்னாட்டு நிறுவனங்களில் அதிக சம்பளத்துடன் முன்னூற்றி எண்பத்தி மூணு வேலைவாய்ப்பு பணி நியமன ஆணைகள் வழங்கும் ஜூபிலண்ட் விழா இன்று நடைபெறுகிறது. தென் தமிழகத்திலேயே ஸ்காட் கல்வி குழும கல்விக் குழுமத்தின் ஸ்காட் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி அதிநவீன கட்டமைப்பு வசதியுடன் நவீன ஆய்வகங்களுடன் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. தென்னிந்தியாவில் ஸ்காட் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரிக்கு அமெரிக்காவில் அமெரிக்காவின் ஐ ஐபிசி அண்ட் பெர்க்ஷயர் மீடியா நிறுவனம் சிறந்த கல்லூரிக்கான விருதினை வழங்கியிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்டார்ட் அப் ஆஃப் ஆஃப்செட் மூலம் தொழில் முனைவோர் மேம்பாட்டுக்கான சிறந்த கல்லூரி விருதினை சேரன் மகாதேவி ஸ்காட் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி பெற்றுள்ளது. திருநெல்வேலி ரோட்டரி கிளப் சார்பில் தென்னிந்தியாவில் சிறந்த கல்லூரிக்கான விருதினை சேரன் மகாதேவி ஸ்காட் பொறியியல் கல்லூரியானது பெற்றுள்ளது. மாணவர்களுக்கு இன்டர்ன்ஷிப் வேலைவாய்ப்புகளை வழங்குவதை உறுதி செய்வதோடு தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக சேரன் மகாதேவி ஸ்காட் பொறியியல் மற்றும் தொழில்நுட்பக் கல்லூரி நூறு சதவீத வேலைவாய்ப்புகளை அளித்து வெற்றிகரமாக தன்னுடைய லட்சியத்தை அடைந்துள்ளது. இந்த ஆண்டு அதே போல தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிளேஸ்ட். ஒரு ப ஒரு மாணவர் கூட ஃப்ரீயாக இல்லை. படிக்கும்போதே வேலைவாய்ப்பு என்ற குறிக்கோளுடன் நூற்றி எட்டு மாணவர்கள் இன்டர்ன்ஷிப்பில் ஜாயின் பண்ணி ஸ்டைஃபண்டோடு படிக்கிறாங்க. படிக்கிற காலத்திலேயே இந்த கல்வி ஆண்டில் மட்டும் மாணவர்கள் வேலைவாய்ப்புக்காக ஐம்பத்தி ரெண்டு வளாக தேர்வுகள், கேம்பஸ் இன்டர்வியூஸ் ஸ்காட் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரிகளில் நடத்தப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக இந்த கல்வியாண்டில் கல்லூரி மாணவர்களுக்கு அதிக சம்பளத்துடன் முன்னூற்றி எண்பத்தி மூன்று வேலைவாய்ப்புகள் இன்று வழங்கப்படுகிறது. இறுதி ஆண்டு பயிலும் மாணவர்களுக்கு பன்னாட்டு நிறுவனங்களில் அதிக சம்பளத்துடன் நூறு சதவீத வேலைவாய்ப்பு சேரன்மகாதேவி ஸ்காட் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்களுக்கு கிடைத்துள்ளது. பன்னாட்டு நிறுவனங்களில் மாணவர்களுக்கு அதிகபட்சமான ஆண்டுக்கு பத்து லட்சம் சம்பளத்தில் வேலைவாய்ப்பை ஸ்காட் பொறியியல் கல்லூரி மாணவர்களுக்கு பெற்றுள்ளார்கள். ஏற்கனவே முப்பத்தி ஒரு லட்சம் முப்பத்தி ஒரு பாயிண்ட் ஃபைவ் முப்பத்தி ஆறு லட்சம் ஆண்டு வருமானத்தில் நம்முடைய ஸ்காட் பொறியியல் கல்லூரி மாணவருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கிற கிடைத்துள்ளது என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். சேரன் மகாதேவி ஸ்காட் பொறியியல் க கல்லூரியில் பன்னாட்டு நிறுவனங்களின் ஸ்டார்ட் அப் தொழிற்சாலைகள் நமது மாணவர்களால் நிர்வாகம் செய்யப்பட்டு வருகிறது. ஸ்காட் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி இறுதியாண்டு மின்னணுவியல் மற்றும் தகவல் தொடர்பியல் துறை மாணவர்கள் கீர்த்திகுமார் மற்றும் குழுவினர் நமது கல்லூரி வளாகத்தில் ரோபோட்டிக்ஸ் ரக எந்திரங்களை மனித உருவில் வடிவமைத்து சாதனை படைத்துள்ளார். சேரன் மகாதேவி ஸ்காட் பொறியியல் கல்லூரிக்கு விஜயம் செய்யும் சிறப்பு விருந்தினர்கள், வல்லுநர்கள், பெற்றோர்களை எந்திர மனிதன் வரவேற்று கல்லூரியின் சிறப்பு அம்சங்களை தனது குரல் மூலம் விளக்கி கூறுவான். கல்லூரியில் பயிற்சி பயிற்றுவிக்கப்படும் பாடத்திட்டங்கள், வேலைவாய்ப்பு சாதனைகள், திறன் மேம்பாட்டு பயிற்சிகள், பல்கலைக்கழக தேர்வுகளில் மாணவர்கள் பெற்ற டாப் பத்து ரேங்குகள், அதிநவீன ஆய்வக சாதனைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான தகவல்களை உயிருள்ள மனிதன் போல் பார்வையாளர்களை கண்களால் பார்த்து தனது குரலால் அசை அனைத்து தகவல்களையும் தெரிவிக்கிறது. இங்கே வருகை தரும் அனைத்து பார்வையாளர்களையும் டோனா என்று செல்ல பெயரில் அழைக்கப்படும் எந்திர மனிதன் கவர்ந்து வருகிறார் என்பதை குறிப்பிடத்தக்கது.
கூடியிருக்கும் அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும், தொலைக்காட்சி சேனல் நண்பர்களுக்கும், சேனல் மீடியா நண்பர்களுக்கும் எங்கள் சேரன் மகாதேவி ஸ்காட் பொறியியல் கல்லூரி மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்கள் படைத்த டோனா உள்ளிட்ட எந்திர மனிதர்களிடம் கைகுலுக்கி எந்திர மனிதர்களின் உரையாடல்களை நாம் கேட்கலாம். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இன்னைக்கு உலக பத்திரிகையாளர் தின விழா.
ஆ சாரி, இன்றைக்கு உலக பத்திரிகையாளர்கள் தினத்தில் உங்களெல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். முதல் முதலில் என்னுடைய மனம் நிறைந்த பத்திரிகையாளர்கள் வா தின வாழ்த்துக்களை நான் மனதார உங்கள் ஒவ்வொருவருக்கும் கூறிக்கொள்கிறேன்.